அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆயில்யம் நட்சத்திரம் சுழலும் சக்கரம் போன்ற வடிவமுள்ள ஆறு நட்சத்திரங்களை கொண்டது. இதன் அதிதேவதை ஆதிசேஷன் அல்லது ராகு. பெண் நட்சத்திரம், நீர் தத்துவத்தைச் சேர்ந்தது. தென்கிழக்கு திசையை இது பலமுள்ளதாக ஆக்குகிறது. மனித அங்கத்தில் இது காதை குறிக்கும். பாம்புகள், நீர்வாழ் உயிரினங்கள் இவற்றை குறிக்குவது ஆயில்யம். புன்னை மரத்தை குறிப்பது ஆயில்யம். தமிழில் தான் இந்த நட்சத்திரத்துக்கு பெயர் ஆயில்யம். வடமொழியில் ஆஸ்லேஷா, கிரேக்க பெயர் அட்டர்க், அரபு பெயர் ஹைடரே, சீன பெயர் லியூ. ஹைட்ரா என்ற பாம்பின் தலையில் உள்ள நட்சத்திரங்கள் அக்குபென்ஸ் நண்டின் தென்புற நகத்தின் மேல் அமர்ந்துள்ளது. எழுதுவதற்கும் ஜோதிடத்திற்கும் பொதுஜன தொடர்புக்கும் உகந்த நட்சத்திரம் இந்த ஆயில்ய நட்சத்திரம். அனைவரையும் அணைத்துக் கொள்வது. ஆயில்யம் என்றால் ஒன்றுடன் ஒன்று பின்னிக் கொள்வது, இணைத்துக் கொள்வதுன்னு பேர். ஸோ அப்போ ஆயில்ய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் அனுசரித்து அரவணைத்து போகக்கூடிய தன்மை உள்ளவர்கள். எல்லாத்தையும் அணைத்து கொண்டு செல்வார்கள். யாரையும் இவன் வேணும் இவன் வேண்டாம் அப்படிங்கிற பார்ஷாலிட்டி பார்க்காம எல்லாரும் நம்ம ஆளுக, எல்லாரும் நம்மவர்கள் அப்படிங்கிறத ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகக்கூடிய, எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய, எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் ஆயில்ய நட்சத்திரம். ஜோதிடம், மனோதத்துவம் போன்ற கலைகளில் பேரறிவாக கருதப்படுவது இந்த ஆயில்யம் நட்சத்திரம். நம் உடம்புல இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை பாம்பாக உருவகப்படுத்தப்படுகிறோம். அது எல்லாத்துக்கும் உங்களுக்கே தெரியும். பின்னாடி வந்து ஸ்பைனல் கார்டு கீழேருந்து அப்படியே அந்த ஸ்பைனல் கார்டை சுற்றி வர்றதான் குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஆயில்ய நட்சத்திரத்தை உருவகமாக சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மனதை ஊடுருவ கூடிய கூடியவர்கள். ஒருத்தர் மேலே எஃபெக்ட் தா தாக்கம் கொடுக்கறதுல ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இரண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இரண்டு பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தரை ஒருத்தருக்கு பிடிக்காம இருக்குது. அந்த பிடிக்காத ஒருத்தர் பிடிப்பதற்கு என்னென்னா, அவங்க சில செய்கையின் மூலம் மற்றவர்கள் மனதில் எளிதாக ஊடுருவக்கூடியவர்கள்னு அர்த்தம். ஸோ அவங்களை பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. பிடிக்கா பிடிக்க சொல்லிக்கிட்டு இருந்தால் அவரையே பிடிக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்க. ஆயில் நட்சத்திரம்னா பற்றி கொண்டிருக்கும் நட்சத்திரம்னு ஒரு கருத்து இருக்குது. ஆயிரம்னால் என்ன சொல்லியிருக்கேன், ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து கொள்வது அப்படின்னு அர்த்தம்.
அதே மாதிரி இவர்கள் நல்ல அறிவாளிகள். யார்? ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் அறிவாளிகள். அதே மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறதுல இங்கே கெட்டிக்காரங்க. யாரை தூக்கி விடணும், யாரை இறக்கி விடணும், யாருக்கு சாதகமாக பேசணும், எப்படி பேசினா நமக்கு நல்ல பேர் கிடைக்கும் அப்படிங்கிற தர்க்க ரீதியான சூழலில் செயல்படக்கூடியவர்கள். யாராவது ஒருத்தரை வந்து தாக்கணும்னா அவங்க எதிர்பார்க்காதப்ப தாக்குவாங்க. மற்றவர்களை வந்து விஷப்படுத்தி அவர்களை தன் வசப்படுத்தி எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துக்கக்கூடிய இங்கிதம் தெரிந்தவர்கள். இவர்களால் அவமானங்களையோ விமர்சனங்களையோ தாங்கிக் கொள்ள முடியாது. ஆயுள் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ஒரு இன்சல்ட்டோ ஒரு கமெண்டோ எதுவுமே இவங்களால தாங்கிக் கொள்ள முடியாது. ரொம்ப சென்சிட்டிவ் டைப் பர்சன்ஸ். உடல் இன்பத்தில் மிகுந்த நாட்டம் உடையவர்கள். ஆயில்யம்னாலே பின்னி பிணைந்து கொள்வது அப்படிங்கிறப்போ அந்த பின்னலில் அவர்கள் வந்து ஒரு விதமான ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த குணத்தை வைத்து பிறரை வீழ்த்துபவர்கள். இவர்களுக்கு பயம், வெறுப்பு அதிலெல்லாம் நம்பிக்கை வந்து தளர்ந்து போகிறப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது இவங்களுடைய அந்த மனோபலம் குறையிறப்போ இந்த மனோபலத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்காக தனது சக்தியை தெய்வ நம்பிக்கைகள் மேல் ஈடுபடுத்தி ஆன்மீகத்தில் உயர்ஞானம் அடைய உழைப்பவர்கள். பேட்டரி டவுனான சார்ஜ் போடுறோம் இல்லையா, அது மாதிரி இவங்க உடம்புல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி லோ ஆகும்போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகப்படுத்துறதுக்காக தனது நம்பிக்கையை தெய்வம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுத்தி ஆன்மீகத்தில் உயர்ஞானம் அடையக்கூடிய அளவிற்கு பக்குவசாலிகள். குணமாக்கும் மருந்து வகைகளில் விஷம் கலந்த மருந்துகளில் ஈடுபாடு உடையவர்கள். விஷத்தையே தகுந்த அளவில் பயன்படுத்தினா மருந்து இல்லையா, ஸோ அந்த மாதிரி டெக்னிக் கையாளக்கூடியவர்கள் இவர்கள். இந்த நட்சத்திரம் பிப்ரவரி மாதத்தில் இரவு பதினோரு மணி அளவில் வே வானத்தில் பார்க்கலாம். ஆறு நட்சத்திரங்களும் அம்மி போல் காட்சியளிக்கும். ஆயில்யம் அதிக பிரகாசமுள்ள உருவல்ல. ஆயில்யம் நட்சத்திரத்தில் சந்திரன் நூற்றி ரெண்டு பன்னெண்டாவது பாகையில் இருக்கக்கூடாது, செவ்வாய் நூற்றி பன்னெண்டாவது பாகையில் இருக்கக்கூடாது, குரு நூற்றி பதினேழாவது பாகையில் இருக்கக்கூடாது, சுக்கிரன் நூற்றி ஏழாவது பாகையில் இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது? இந்த குறிப்பிட்ட டிகிரியில் இருந்தால் அந்த கிரகங்கள் தீமையான பலன்கள் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆயில்ய நட்சத்திரம் என்பது நல்ல நட்சத்திரம் தான். ஆயில்யம்னாலே நலபாக சக்கரவர்த்திகள் இவர்கள். ஆயில்யம் ஒரு அற்புதமான நட்சத்திரம். அதோடைய தன்மை என்னன்னு கேட்டால் மற்றவர்களை எளிதில் வசப்படுத்தி கொள்ளக்கூடிய பக்குவம் நிறைந்த நட்சத்திரம்.
இவர்களுக்கு ஜோதிடம், மனோதத்துவம், மனோயியல், தர்க்க ரீதியாக பேசுவதிலும் வல்லவர்கள். குண்டலினி சக்தியை பாம்பாக உருவப்படுத்தி சொல்வதால் ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குண்டலினி சக்தியை எழுப்புதல் என்பது விரைவாக நடக்கக்கூடிய காரியம். அந்த குறை அந்த குண்டலினி சக்தி எழுப்பப்பட்டதால் அவர்களுடைய மனோவேகம் அதிகமாக செயல்பட்டு மறைமுகமான ஞானங்களை கற்றுக்கொள்வதில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட நபராக அவரை மாற்றிவிடும். ஆக ஒரு மனிதனுக்கு குண்டலினி சக்தி மட்டும் எழும்பிவிட்டால் அவன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மறைஞானங்களையும் கற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு தன்னை பக்குவப்படுத்தி கொண்டு தன்னை உயர்நிலையில் உள்ள மேதைக்கு தகுந்த மாதிரி அனைத்து காரியங்களையும் அனைத்து விஷயங்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கு இந்த குண்டலினி சக்தியானது ஆயில்யம் நட்சத்திரக்காரருக்கு அபரிதமாக உதவும். ஆக ஆதிக்க பலமும் மனோபலமும் எந்த ஒரு விஷயத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வமும் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவர்கள் ஒரு கலையை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தால் அதன் அடித்தளம் வரைக்கும் சென்று அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறதோ அதற்கு மேலும் கண்டுபிடித்து உலகுக்கு வெளிக்காட்டக்கூடிய அளவிற்கு இவர்கள் ஞானம் மிக்கவர்கள். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Jeyam Venugopall. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிட்டிங்கன்னா நான் போடும் அனைத்து ஆடியோக்களும் வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட்டாக தெரிய வரும். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.